கங்குவா படம் எப்படி இருக்கு வாங்க தெரிஞ்சுக்கலாம். படத்தை நீங்க தேட்டரில் தான் பார்த்தாகணும். ஏன் அப்படின்னா நீங்க ஓடிடிலையோ இல்லை டவுன்லோட் பண்ணியோ வேற வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தோட எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். ஒருவேளை உங்களுக்கு அது படம் பிடிக்காம போக கூட வாய்ப்பு இருக்கு. அதனால மறக்காம தேட்டரில் போய் படத்தை பாருங்க. அதுக்கப்புறமா வந்து படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஆன்லைனில் ஷேர் பண்ணுறது தப்பு கிடையாது. படம் இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய பட்ஜெட்டில் வெளியான படம் அப்படிங்கிறதுனால படத்தை பற்றி கொஞ்சம் உண்மையையும் கொஞ்சம் சில விஷயங்களையும் மட்டும் நம்ம சொல்லிக்கலாம். எல்லாத்தையுமே ஷேர் பண்ண வேண்டாம். இந்த இது வந்து ஃபுல்லாக வந்து ஸ்பாய்லர் ஃப்ரீன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம். வாங்க, இது let me explain simply. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் கங்குவா. கங்கா கங்கா கங்குவா அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் என்ன ரைமிங் இருக்கு ஒண்ணுமே புரியல. கங்குவாங்கிற பேர்ல கூட என்ன ஒரு ஸ்பார்க் இருந்த மாதிரி தெரியல. ஆனா படம் வந்து நல்லா இருக்கு. விஷுவலா ஒரு கிராண்ட் ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு எஃபெக்ட். சங்கர் படம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இது. ராஜமௌலி படம் கூட சொல்லலாம். ஆனால் ராஜமௌலியோட பாகுபலி ஒன் அளவுக்கு சொல்லலாம், பட் டூ அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோமான்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சில காட்சிகள் வந்து அர்த்தமற்றதாக இருக்கு. அந்த அர்த்தமற்ற காட்சிகள்னால அந்த விஷுவல் வந்து அழகா இருந்த சில காட்சிகள்ங்கிற போது வந்து டைலாகு, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் சேர்த்தாப்புல சொல்றேன். அது வந்து இசை கூட நம்மளால தூக்கி விட முடியல. சில படங்கள்ல வந்து அனிருத் தூக்கி விட்டுருப்பாரு இசையினால. அந்த மாதிரி டிஎஸ்பினால கூட சில விஷயங்களை ஒன்றும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு டச் இல்லாத மாதிரி இருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூன்னு மொத்தமாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னா படம் ரொம்பவே சுமார் ரேஞ்சில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து படம் நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன கருத்து இருக்குன்னு நமக்கு தெரியல. நீங்கள் படத்தை பார்த்து தான் நீங்கள் அதை முடிவு பண்ண முடியும். ஆனால் நம்ம இங்கே சொல்கிறது எல்லாமே என்னோட சொந்தமான கருத்துக்கள். நான் வந்து படத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆள் ஆளுக்கு கையில் ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று கத்துறத ஒரு ஆள் கேமராலையும் இன்னொரு ஆள் கண்ணுலையும் பிடிச்ச படம் தான் கங்குவா அப்படின்னு நான் சொல்லுவேன். கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்திச்சோ தெரியாது. ஆனால் படத்தில் வர சென்டிமெண்ட் சீன்லாம் பார்த்து கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரல, அவ்வளோ வத்தி போயிருந்துச்சு. ஏன்னா படம் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது அப்படியே விஷுவல் சூப்பராக இருந்துச்சு. அந்த கல்கி படத்தில் ஆரம்பிப்பாங்களே அந்த ஒரு துரியோதனன் அந்த காட்சி, ஐ மீன் மகாபாரத காட்சின்னு சொல்லி காமிப்பாங்க. மகாபாரதம் ராமாயணம் மகாபாரதம்னு நினைக்கிறேன். அந்த காட்சி எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு பாட்டி வந்து கதை சொல்லிட்டு இருக்கு நிலாவை பத்தி. நிலாவில் பாட்டி வடை சுட்ட கதை கிடையாது இது. நிலாவை பத்தின ஒரு கதை சொல்ற ஒரு பாட்டி. அந்த பாட்டிக்கு எத்தனை வயசுதான் தெரியாது. அந்த பாட்டி சொல்ற கதையை ஒரு பையன் கேட்டே இருக்கான். அந்த பையன் திடீர்னு பார்த்தா இந்தியா ஐ மீன் இந்த உலகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருக்கான். ஒருவேளை டைம் டிராவல் படமா இருக்குமோ அப்படின்னு ஒரு இதா இருக்கு. இல்லைன்னு பார்த்தா ஒரு அநேகன் இருக்கும்ல, அநேகன் மாதிரி முந்தின ஜென்மம் இந்த ஜென்மம் அப்படிங்கிற கதையா எதுக்குமே ஒரு விளக்கத்தை கொடுக்கல. ஆனா எல்லாருமே இந்த கேரக்டர் வராங்க.
சூர்யாவோட கங்குவா கேரக்டர் வந்து இந்த இடத்துல பிரான்சிஸா இருக்காரு. அந்த குட்டி பையன் கேரக்டர் வந்து அப்படியே அச்சசல் மாறாம இப்போ இப்பவும் அந்த குட்டி பையன் தான் இருக்கான். இந்த குட்டி பையன் வந்து ஒரு இடத்துல மாட்டியிருக்கான், அங்கிருந்து தப்பிச்சு போறான். அந்த இடத்துல ஏதோ பண்றாங்க, மூளையை வச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா என்ன பண்றாங்கிறது எக்ஸாக்டா தெரியல. ஆனா இந்த பையனுக்கு வந்து அந்த மூளை, மனித மூளைகளை விட அதிகமா பவர் இருக்குங்கிற மட்டும் தெரியுது. அவனால நிறைய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படிங்கிறது ஒரு ஒரு சயின்டிஃபிக் சைஃபை மூவியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலையும் கொடுக்க வைக்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஆனா அதுவும் கம்ப்ளீட்டா இது பண்ணல. சரி, ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமா இருக்குமோ அப்படின்னா அதுல கொஞ்சம் ஜெயிச்சு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஊரே சின்ன பையனை தேடிட்டு இருக்கு. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, எவனோ பெத்த பிள்ளைக்கு என் இனிசில போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன் கொன்னுட்டு அவன் அவங்க ஆளுங்களை வந்து நட்டி இருக்காருல்ல நட்ராஜ், அவர் கொன்றுவாரு. நூறு நூறு பேரை கொன்றுவாரு. அப்படி தொண்ணூத்தி ஒன்பது பேரை, ஒருத்தர் சாக மாட்டார் கருணாஸ், தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொன்றுவாரு. அவ அவரை கொல்றதுக்கு சரி அதுதான் நியாயம்னு சொல்லிட்டு கங்குவா வந்து தீ வச்சு எரிச்சிருவார் அந்த நட்டியை. நட்டியோட புள்ள தான் அந்த குட்டி பையன். அந்த குட்டி பையன் என்ன பண்ணுவான், அந்த குட்டி பையனோட அம்மா வந்து சத்தியம் வாங்கிடுவாங்க கங்குவாட்ட. அதனால கங்குவா நீதி நேர்மை தவறாத கங்குவா, அந்த பிள்ளைய காத்தே ஆகணும். எப்போ எந்த அளவுக்கு காத்தாகணும் அப்படின்னா, அந்த பையனே வந்து நல்லவனா நடிச்சு, கங்குவா எங்க அப்பனையா கொன்ன என் தாத்தனோட பேர் பேரு அவன் எங்க அப்பனோட பேரு அவன் புள்ள நானு அப்படின்னு சொல்லி அவனே கொன்றுவான். அவன் கங்குவாவே குத்துவான். அந்த குட்டி பையனுக்கு என்னன்னா கழுத்துல போட்டிருந்தா அப்பவுமே போட்டிருக்கலாம், முடிஞ்சிருக்கலாம். ஆனா என்ன கம்பு கூட்டுல குத்திட்டு இருப்பான். அப்படிதான் வந்து கதையெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. என்னன்னே தெரியல. செவனேன்னு இந்துமா சமுத்திரத்துல ஏதோ ஒரு நாட்டை பிடிக்க ரோமானிய ஆளுங்க போயிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க. இருபத்தஞ்சாயிரம் பேரை உள்ள இறங்கி இருந்தா அஞ்சு தீவையும் அடுபொலி ஆக்கிட்டு அவளையும் பிடிச்சிருக்கலாம். ஆனா அதை பண்ண மாட்டானுங்க. ஏழு எட்டு ஏழு எட்டு மாசமா கடல்லே நின்றுட்டு இருப்பானுங்க பைத்தியக்கார பயலுக. எதுக்கு உள்ள வந்தா அழகாட்டு முடிச்சுட்டு போயிடலாம். ஆனா அங்க ஒருத்தர் இருப்பார் கங்குவா. கங்குவா இருப்பார். சரி, கங்குவா நாட்டை காப்பாத்து நாட்டை இருப்பார் பார்த்தா அவர் நாட்டுல இருக்க மாட்டாரு. அவரு கருங்காவு தீவுன்னு ஏதோ ஒரு கருங்காட்டுக்குள்ள போய் உட்காந்துருப்பாரு. ஏன் அப்படின்னு கேட்டா பேர் தான் கருங்காடு, ஆனா அழகா இருக்கும் தீவு. ஏன் அப்படின்னு கேட்டா அந்த பையன் இவனை கொல்ல முயற்சி பண்ண அந்த பையனை அவங்க அப்பா அம்மாட்ட அந்த பிரிச்சுட்டுமே அந்த ஃபீலிங்கா. அந்த பையனுக்கு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும். இன்னும் பத்து மாச குழந்தை பால் குடிக்க எங்கிற மாதிரி அவங்க அம்மாவை தேடி அழுதுகிட்டு இருப்பான். சரி இவனுக்கு அம்மா தான் இல்லையே, அப்ப நம்ம தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏற்கனவே இந்த சீன்லாம் பார்க்கும்போது என்னடா இது ஏழாம் அறிவு டச் லைட்டா வருதே அப்படின்னு இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோம்னா அநேகன் டச் லைட்டா வருதே அப்படின்னு இருக்கும். எனக்கு இப்படிதான் இருந்துட்டே இருந்துச்சு. சரி பரவாயில்ல படத்தை கன்டினியூ பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா பார்த்தோம்னா கண்ணு சொக்கிறத நிறுத்த முடியல. கண்ணு எப்பமா சொக்கு சொக்கிற நேரத்துல கடைசியில் டிஎஸ்பி வந்துருவாரு. அ அ அ யோ அப்படின்னு ஒரு மிஸ்டேக்கை போடுவார். திடீர்னு வந்து என்னது ஆதி நெருப்பு அப்படின்னு அப்பப்போ அந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டே இருந்துச்சு. படம் கொஞ்சம் நல்லாவே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. விஷுவலாக பார்க்கும்போது வேற லெவலில் இருந்துச்சு. இந்த ரோமானிய படத்துல பத்தி என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, எனக்கு இந்த இடம் தான் வேணும்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த கங்குவா வாழ்றக்கூடிய பேராட்சியா ஏதோ ஒரு தீவு, அந்த தீவு தான் வேணும் அப்படிமா. டே ஆனால் உண்மையில சொல்லணும்னா அந்த அஞ்சு தீவுல அதான் முக்கியமான தீவு. மற்ற தீவுலாம் சூப்பராக இருக்கு. இந்த வேற தீவுக்கெல்லாம் போய் காமிக்கும் போது பார்த்தோம்னா அந்த கடலாம் சூப்பராக இருக்கு, அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு. ஒரு பனி வெண்பனி தீவுன்னு ஏதோ போவாங்க, அந்த இடம்லாம் அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இதான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி அதை சொன்னா அவனுக்கு ஒருத்தனை நேரடியாக இறங்கி தாக்கியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். ஒருத்தனை வச்சு அவனுக்கு ஒருத்தனை சப்புக்கு அவன் எடுப்பு அவனுக்கு ஒரு துடுப்புன்னு சொல்லி நட்டியை கூட்டு வந்து அவனை கொன்னு அவன் மகனாலேயே இவனை கொல்ல முயற்சி பண்ணி யாரும் வேணாண்டா இதுக்கப்புறம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மெயின் வில்லனை எப்போ காட்டுறாங்க அப்படின்னா இன்னொரு தீவுல இருக்காராமா. அவனுக்கும் கங்குவாக்கும் ஏற்கனவே பகை வேற இருக்காமா. பகையை வச்சுக்கிட்டு கொலை பண்ணாம சண்டை போடாம அவனுங்க பாட்டு சுத்திட்டு இருந்திருக்கானுங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம அவனுங்க கூட போய் சேர்ந்துருவோம், அவங்கள வந்து கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்பாய்லர் போட்டுட்டு இருக்கணும். இல்லை, எனக்கு வந்து படம் அதான் ஆதங்கத்தில் என்ன சொல்கிறேன்னு அப்படின்னு தெரியல. ரொம்பவே படம் நான் எப்படி உட்காந்து படம் பார்த்தேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னு வைங்களேன், ஆ அப்படின்னு இருக்கு. எனக்கு இந்தியன் டூ படமே எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்துச்சி. இந்தியன் டூ பரவாயில்ல உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னா ஃபேமிலியோட தான் போயிருந்தேன். ஐயோ எல்லாருமே தலையடிச்சு தூக்கம் வருது தூக்கம் வருது, ஐயோ தாத்தா சீக்கிரம் போயிருங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஐ மீன் சீக்கிரம் போய் போக வேண்டிய இடத்துல போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சீன்லாம் அந்த ட்ரோல் பண்ணி போவார்ல, எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இன்டர்வல்லையே அப்படி வந்துச்சு, எப்படா படத்தை முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி படத்தை கண்டினியூ பண்ணி பார்த்தோம்னா கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. எனக்கு என்னன்னா ரெண்டு விஷயம் ஒட்டவே இல்லை. இவங்க எதுக்கு நிகழ்காலத்தையும் ப வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் அந்த பழைய காலத்தையும் எதுக்கு கனெக்ட் பண்ணாங்க, இல்லை என்ன இருக்குன்னு தெரியல. சொல்ல போனால் அந்த கதை வந்து இன்னும் முழுமையே ஆகலை, இன்னும் கதை ஸ்டார்ட்டே ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான். அப்படியே வந்து கல்கிலேருந்து ஒரு கொஞ்சம், அந்த அன்னைகன்லேருந்து கொஞ்சம், அப்படியே அந்த விவேகம் அந்த படத்துல கொஞ்சம், அப்படி எல்லாத்தையும் பிச்சு போட்டு எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அங்கங்கே ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சு. இந்த எனக்கு என்னன்னா இந்த ரோமானியன் எப்படி இந்த சூர்யா தீப் தான் வேணும்னு நினச்சி இது பண்ணானோ அதே மாதிரி தான் எனக்கு இன்னொரு டவுட்டு, சூர்யா ஏன் சிவா படத்தை தான் நடிச்சாகணும்னு சொல்லி நிற்கிறாரு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் படம் ஒன்றும் இது இல்லையா. வழக்கமாக சொல்லுவாங்க இல்லையா, சிவா வந்து ஸ்கேம் பண்ணிட்டாரு ஸ்கேம் பண்ணிட்டாருன்னு. உண்மையில இப்போதான் எனக்கு புரியுது, ஸ்கீம் நாள் பயங்கரமான ஆளியா இருந்தாலும் பயங்கரமான ஸ்கேம் இது. உண்மையாகவே வெறித்தனமாக இருக்குது படம் பார்த்துட்டு வந்து என்னடா இது தலை வலி. சரி நான் மட்டும் தான் அப்படி யோசிச்சிருப்பேன். நான் வந்து நல்லா உங்களுக்கு என்னோட ட்விட்டர் ஐடிலாம் ஃபாலோ பண்ணுறவங்க நல்லா தெரியும். உங்கள் ட்விட்டர் ஐடி கொடுக்குறேன், அங்கே போய் பார்த்துக்கோங்க. நான் பொதுவாகவே எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் ராயன் படத்துக்கு கூட நான் சப்போர்ட் பண்ணேன். ராயன் படம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த படத்துக்கும் ராயன் படம்லாம் வேற லெவலில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ராயன் படத்துக்கு கூட சப்போர்ட் பண்ணேன். இந்தியன் டூ கூட நான் விழுந்து விழுந்து முட்டு கொடுத்தேன். ஏன்னா அந்த படத்துல வந்து சில விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தை நான் எதை சொல்லியா முட்டு கொடுக்குறது உண்மையாகவே எனக்கு தெரியல. எதை சொல்லலாம், ஒன்னே ஒன்று விஷயம் பாசிட்டிவ் அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். சூர்யா ஒன்று, சூர்யா ஒன்று அவ்வளோ மெனக்கெட்டு இருக்காரு, உடம்பெல்லாம் இது பண்ணி இது பண்ணி அப்படி மெனக்கெட்டு இருக்காருன்னு ஒரு இது சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து விஷுவல், அவங்க விஷுவல்காண்டி அந்த கதை என்ன குப்பையில போடு, திரைக்கதையாயே தூரத்துக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் நமக்கு வந்து ஒரு பயங்கரமான விஷுவலை காமிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் வேற லெவலில் இருந்தது கார்த்தி தான். கார்த்தி தான் ஸ்கோர் பண்ணிட்டு போனார். எப்படி விக்ரம் படத்தில் வந்து ரோலக்ஸ் ஸ்கோர் பண்ணாரோ அதே மாதிரி கார்த்தி தான் இந்த படத்தை வந்து ஸ்கோர் பண்ணாருன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இதில் சொன்ன இந்த படத்துக்கு சும்மா தூக்கி தூர போட்டுட்டு கங்குவா டூ வேற, ஓ கங்குவா டூ வேற இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை இருந்துச்சு. என்னடா இது, இந்த படத்துலேயே ஒன்றும் இல்லை, நம்ம கங்குவா டூவில் வேற காமிக்க போறீங்களா அப்படின்ட்டு. இப்போ வர படங்கள் ஏன் இப்படி இருக்கு? எல்லாமே முத படத்துல சொன்னதாண்டா ரெண்டாவது படத்துக்கு போக முடியும். முத படத்தையே ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. முத படம் வந்து எதுக்கு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இதில் பார்ட் டூ வேறையா. சரி வெயிட் பண்ணுவோம்.